நெகிரி செம்பிலான் மாநில குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அமலாக்க நடவடிக்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த எழுபத்தி ஏழு வெளிநாட்டவர்களை கைது செய்துள்ளது. மாநில குடிவரவுத்துறை இயக்குனர் கென்னித் டான் ஐ கியாங் தெரிவிக்கையில், சிரம்பான் நீலாய் பகுதிகளை சுற்றியுள்ள பதிமூன்று இடங்களில் காலை ஒன்பது மணி முதல் அதிகாலை ஒரு மணி வரை இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறினார். இந்த நடவடிக்கையில் முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து வெளிநாட்டவர்கள் சோதனை செய்யப்பட்டனர். அதன் விளைவாக பத்தொன்பது முதல் நாற்பத்தி ஏழு வயதுக்குட்பட்ட எழுபத்தி ஏழு சட்டவிரோத வெளிநாட்டவர்கள் பல்வேறு குடிவரவு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் எழுபத்தி ஓரு பேர் ஆண்களும் ஆறு பேர் பெண்களும் ஆவர் என்றார். அவர் மேலும் கூறுகையில், கைது செய்யப்பட்டவர்களில் இந்தோனேசியாவைச் சேர்ந்த மூன்று பெண்கள், ஒரு ஆண், பாகிஸ்தானைச் சேர்ந்த பத்து ஆண்கள், பங்களாதேஷை சேர்ந்த இருபத்தி ஆறு ஆண்கள் உள்ளனர். மேலும் தாய்லாந்தைச் சேர்ந்த ஐந்து ஆண்கள், ஒரு பெண், மியன்மாரைச் சேர்ந்த மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள், இந்தியாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீலாயில் அமைந்துள்ள ஒரு சோப்பு உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையில் மட்டும் ஐம்பத்தி ஐந்து வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றார் அவர். நடவடிக்கையின் போது எந்தவிதமான அசம்பாவிதங்களும் ஏற்படவில்லை என்றும் அனைத்து வெளியேறும் வழிகளும் முற்றுகையிடப்பட்டிருந்ததால் யாரும் தப்பிச் செல்ல முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை பொதுமக்களின் புகார்கள் மற்றும் ஒரு வார கால ரகசிய விசாரணையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக கெனித் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.